ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வெறும் பீஃப் எலும்பு வச்சு கொஞ்சம் பருப்பும் வச்சு நம்ம சூப்பரான ஒரு தால்சா ஒன்று செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கப்பில் நான் கொஞ்சமாக கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இது ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு தான் இருக்கும். அதே அளவுக்கு துவரம் பருப்பும் எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். இப்போ இது ரெண்டையும் நல்லா கழுவி எடுத்துடலாம். இப்போ இது ரெண்டு பருப்பையுமே நல்லா கழுவி எடுத்துட்டோம். இது இருக்கட்டு. இப்போது அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் ஹீட் ஆகிட்டு இப்போ அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு நான் கொஞ்சமாக இதில் பட்டை எடுத்திருக்கேன், அந்த பட்டையை சேர்த்துப்போம். கொஞ்சமாக அன்னாச்சி பூ எடுத்திருக்கேன், அதை சேர்த்துப்போம். கொஞ்சம் கல்பாசி அதையும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஜாதி பத்திரி எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். இப்போ இதை லைட்டாக வதக்கி விட்டுப்போம். இப்போ இது பொரிஞ்சிட்டு இப்போ நான் ரெண்டு பெரிய வெங்காயத்தை அப்படி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். இதையும் வதக்கி விட்டுறலாம். இந்த அளவுக்கு வெங்காயத்தை வதக்கிட்டோம். இப்போ நான் ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்து வதக்கி விட்டுருவோம். நான் கொஞ்சமாக ரம்பையில் எடுத்திருக்கேன், அந்த ரம்பையிலையும் இதில் சேர்த்துருவோம். இந்த அளவுக்கு நம்ம வதக்கிட்டோம். நான் ரெண்டு தக்காளி எடுத்துட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துப்போம். சின்ன தக்காளியாக இருந்ததுனால ரெண்டு எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு வதக்கி விட்டோம். இப்போ நான் கொஞ்சம் எலும்புகளை எடுத்து கழுவி வச்சுருக்கேன், வெறும் எலும்புகள் தான், அதை எடுத்து கழுவி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இந்த அளவுக்கு வதக்கி விட்டோம். இப்போ ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் வத்தல் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ கொஞ்சமாக மல்லி இலை போட்டுக்கலாம், கொஞ்சமாக புதினா, ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க பருப்பை இப்போ இதில் சேர்த்துருவோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ குக்கரை மூடி ஒரு ஏழு விசில் மட்டும் போட்டு எடுத்துப்போம். இப்போ ஏழு விசில் வந்துட்டு இப்போ நம்ம திறந்து பார்த்துருவோம். இப்போ எலும்புகள்லாம் நல்லா வெந்துட்டு இப்போ நான் ஒரு உருளைக்கிழங்கு நீளமாக இப்படி வெட்டி வச்சுருக்கேன், தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம்.
இப்போ நான் ஒரு சின்ன துண்டு புளியை எடுத்து இப்படி கரைச்சி தண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருப்போம். கால் ஸ்பூன் கரம் மசாலா அதையும் இதில் சேர்த்துப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ கொஞ்சம் உப்பு இதெல்லாம் செக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, அதை மட்டும் இப்போ போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ ஒரு விசில் மட்டும் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம அதுக்குள்ளே தாளிச்சிக்கலாம். இதுக்கு சின்ன ஃபேன் வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கும் நல்லெண்ணெயே சேர்த்துக்கலாம். ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு இப்போ ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதை இதில் சேர்த்துப்போம். இப்போ ரெண்டு வத்தல் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ கால் ஸ்பூன் வத்தல் தூள். இப்போ இதை தாளிச்சாச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம தாளித்ததை இப்போ இதில் சேர்த்துப்போம். இப்போ தாளிச்சதையும் நம்ம சேர்த்துட்டோம். இப்போ நம்மளோட நம்மளுடைய சுவையான தால்சா ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.